ஆனந்த வணக்கம். தன்னம்பிக்கை வளர்த்து கொள்ள 5 சூட்சமங்களை இன்னைக்கு நான் சொல்ல இருக்கேன். நம்ம தொடர்ந்து தன்னம்பிக்கையை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு நான் தன்னம்பிக்கையாக தாங்க இருக்கேன் குருஜி, ஆனால் என்னை சுற்றி இருக்கக்கூடிய பல நபர்களால் என்னோட எனர்ஜி டவுன் ஆயிடுது, என்ன என்ன பண்ணுனா தன்னம்பிக்கை அதிகரிக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் 5 தன்னம்பிக்கை ரகசியங்கள் 1000 இருக்கு, இன்னைக்கு 5 சொல்றேன். நம்பர் 1, இப்போ நீங்க பார்க்குற மாதிரி தன்னம்பிக்கை பதிவுகளை, தன்னம்பிக்கை ஆடியோவையோ வீடியோவையோ புத்தகங்களையோ ஒரு நாளைக்கு ஒரு 5லிருந்து 10 நிமிஷமாவது கூர்ந்து கவனியுங்க, கேளுங்க, பாருங்க அல்லது படியுங்க. ஏன்னா தன்னம்பிக்கைங்கிற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள தினம் தினமும் விதையணும் அப்படின்னா அந்த வார்த்தைகளை வெளிப்படுத்தக்கூடிய சூழல்களோடு நீங்கள் இருக்க வேண்டும். ஸோ முதல் விஷயம் இது. ரெண்டாவது, தன்னம்பிக்கை எங்க டவுன் ஆகுதுன்னு கவனிச்சு பாருங்க. மிக முக்கியமாக எதிர்மறை பழக்கங்கள் இருக்கக்கூடிய, எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடிய, கெட்ட சகவாசங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அவர்கள் அந்த வட்டத்துல போய் மாட்டாதீங்க. ஏன்னா அவங்க எப்போதுமே சரக்கடிக்கலாம், தப்பு செய்யலாம், ஏமாத்தலாம், அதை கரெக்ட் பண்ணலாம், இப்படி பண்ணலாம்னு தவறான விஷயங்களை தான் வெளிப்படுத்துவாங்க. ஸோ அந்த வட்டத்துக்குள்ள போய் மாட்டாதீங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது எதற்கு அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு உறுதியை உருவாக்குங்க. நான் கோடீஸ்வரன் ஆகணும்னா எனக்கு தன்னம்பிக்கை வேணும், நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா எனக்கு தன்னம்பிக்கை வேணும், நான் ஆனந்தமாக இருக்கணும்னா எனக்கு தன்னம்பிக்கை வேணும், நான் ஒரு விஷயத்தை அடையணும்னா எனக்கு இந்த தன்னம்பிக்கை வேணும் அப்படின்னு ஒரு உறுதியான ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துங்க தன்னம்பிக்கைக்கு. அப்பத்தான் ஏண்டா கான்ஃபிடண்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். இல்லைன்னா நம்ம அந்த கான்ஃபிடண்டாகவே இருக்க மாட்டோம். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், தினம் தினமும் உங்களிடம் நீங்கள் தன்னம்பிக்கையாய் பேசுங்கள். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறேன்ல, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும், அடிச்சிடலாம், ஜெயிச்சிடலாம், எல்லாம் நம்மளால முடியும் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு சில நிமிடங்களாவது உங்களிடம் நீங்கள் பேச வேண்டும். அது எப்படிங்க குருஜி? ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி நின்னுக்கங்க, கண்ணை சிமிட்டாம கண்ணாடியை பாருங்க. கண்ணாடியை பார்த்து உங்களை நீங்களே பாராட்டுங்கள், கொஞ்சுங்கள், ஆனந்தப்படுத்துங்கள், தன்னம்பிக்கைப்படுத்துங்கள். நீ அழகா இருக்கடா, இந்த நாள்ல நீ கலக்க போறடா, நீ ஒரு ஃபிட்டான மனுஷன்டா, இன்னைக்கு நீ செய்யற காரியங்கள்லாம் ஜெயிக்கண்டா, உன்னால எல்லாம் சாதிக்க முடியும், தைரியமா செய்ய, கவலைப்படாத, நீ தான் இந்த உலகத்துல நம்பர் 1, you are the hero, உன்னால் எதையும் செய்ய முடியும் அப்படின்னு உங்களை பார்த்து நீங்களே கண்ணாடியில பேசுங்க. அப்படி பேசும்போது பார்க்கறதுக்கு கொஞ்சம் அரலூசு டைப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் இது உங்களை என்ன பண்ணும்னா அப்படிங்கிற ஒரு புஷ் ஏற்படுத்தும், உங்களுக்கே தெரியாம. ஸோ இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம், உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார் டவுனாக இருக்காங்களோ, அதாவது டிமோட்டிவேஷனாக இருக்கிறாங்களோ, நெகட்டிவாக இருக்காங்களோ, அவங்கள ஏதோ ஒரு விதத்தில் பாசிட்டிவாக்க முயற்சி பண்ணுங்க. அவங்களுக்கு உங்களோட ஆலோசனையை கொடுங்க, அவங்களுக்கு உங்களோட ஐடியாவை கொடுங்க, அவங்களுக்கு கான்ஃபிடண்ட்டை கொடுங்க. எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க. ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வருத்தமாக இருக்காருன்னு பையங்க, அவங்கள பார்த்து அப்படின்னு ஒரு ஸ்மைலை கொடுங்க. கொடுத்த ஒரு அடுத்த நொடி அவனை ஒரு நம்மளை பார்த்து ஒரு ஜீவன் மதிக்குதுடா, நம்மளை பார்த்து ஒரு ஜீவன் சிரிக்குதுடா அப்படிங்குவாங்க. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த தட்டு இலையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, வெளியே வரும்போது அவங்கள சூப்பராக கழுவுன தம்பி, சூப்பராக க்ளீன் பண்ண தம்பின்னு சொல்லலாம். அல்லது ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ பணத்தை டிப்ஸை கொடுத்துட்டு வாங்க, அவங்களுக்கு அங்கேயே கான்ஃபிடென்ட் வரும். அப்பா நம்ம செஞ்சால் ஒருத்தங்க கவனிக்கிறாங்க, நம்ம செஞ்சால் ஒருத்தவங்க நம்மளை பாராட்டுறாங்க, அப்போனா இனி அடுத்து அடுத்து நம்ம ஒழுங்காக செய்யணும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் அவனுக்கு கிடைக்குங்க. புரிஞ்சுக்கங்க. இந்த 5 விஷயம் மட்டும் இல்லை, இன்னும் 1000 விஷயங்கள் இருக்கு. ஆனால் இந்த 5 விஷயத்தை ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் செய்தால் அவனோட தன்னம்பிக்கையை இறக்குவதற்கு இந்த உலகத்துல எவனும் வரவே முடியாது. ஏன் நீங்களே தன்னம்பிக்கையாக இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் கூட உங்களால முடியவே முடியாது. இந்த 5 ரகசியத்தை சிலது நீங்க பயன்படுத்திருக்கீங்க, சிலது புதுசாக இருக்கும். எந்த 5ல எத்தனாவது நம்பரை நீங்க பயன்படுத்த போறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் நிறைய பேத்துக்கு போய் சேராது, பட் உங்களுக்கு சேர்ந்துருக்கு. ஏன்னா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கறக்காகத்தான். ஸோ அதனால தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, தொடர்ந்து லேர்ன் பண்ணுங்க, தொடர்ந்து உங்களுக்கு தன்னம்பிக்கையை நான் அனுப்பி விட்டுட்டே இருக்கேன். இது மாதிரி எந்த பிரச்சனைக்கும் தன்னம்பிக்கையால் தீர்வுகள் தர முடியும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு வழி நடத்துறேன். நாளும் நல்லதையே செய்யுங்கள், நல்லதையே சிந்தித்து வெற்றி நிச்சயம்.